Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கத்திரிக்காய் ரைஸு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாதம் செய்யறதுக்கு ஒரு ஸ்பெஷல் பொடி தயார் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, 4 வரமிளகாய் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்ற வேணாம், அப்படியே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் கொரகொரப்பாக. கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்திக்கலாம். கருப்பெள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்திக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தவா வச்சிடலாம். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ஏலக்காய், 2 பட்டை, இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். சோம்பு கசகசா ஒரு ஸ்பூனு, இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா இதையும் நல்லா வந்து ரோஸ்டடாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வந்து கலக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகுது. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் மட்டும் நிறையா தண்ணி வேணாம், ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா குக் ஆகட்டும். கத்திரிக்காய் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சிருந்த வேர்க்கடலை, கடலப்பருப்பு, மிளகாத்தூள், மிளகா இந்த மூணையும் சேர்த்த பொடியை வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து இது கூட சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாதத்தை கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாதத்தில் கலந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை, வரமிளகாய் இதெல்லாம் நம்ம வறுத்து நல்லா பொடி பண்ணி போட்டோம் பார்த்தீங்களா, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. வீட்டில் நீங்களே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் வந்து மீடியமான காரம் தான், நல்லா கிறிஸ்பியாக இந்த வேர்க்கடலை பொடியெல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.